Hi, welcome to Lanka Loop channel. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி எங்களுக்கான ஆதரவுகளை தந்துட்டே இருங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். கொலை அப்படின்ற விஷயம் நாளுக்கு நாள் இலங்கையில அதிகரிச்சுக்கிட்டே இருக்குதுங்க. இது மிக பெரும் கொடூரமான விஷயம். குடும்பத்துக்குள்ளேயே நடந்திருக்கு. அது என்ன அப்படின்றத சொல்ல போறோம். மாத்திர கம்புருப்பிட்டிய பகுதியில தான் இளம் பெண் ஒருத்தர் கொலை செய்யப்பட்டதா ஒரு விஷயம் வெளியாகி இருக்கு. அவங்களுக்கு முப்பத்தி நாலு வயசு தான். திருமணம் ஆகாம அவங்க வீட்டுல இருந்திருக்காங்க. அவங்க ஒரு டீச்சராகவும் வேலை செஞ்சுட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. கொலை செய்யப்படுற அன்னைக்கு வீட்டுல மிக பெரும் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டதா சொல்லப்படுது. வாய்த்தர்க்கம் வந்து முற்றின சந்தர்ப்பத்துல தான் இந்த பெண் கொலை செய்யப்பட்டிருக்கலாம்னு சந்தேகப்படுறாங்க போலீசார். ஆனா அந்த கொலை செய்யப்பட்ட சந்தர்ப்பத்துல கத்தியும் இருந்திருக்கு, இரும்பு கம்பியும் இருக்கு. கொடூரமான முறையில தாக்கப்பட்டது. அந்த கரையெல்லாம் அந்த கம்பியிலையும் கத்திலையும் இருப்பதாகவும் போலீசார் சொல்றாங்க. சந்தேகத்தின் பேர்ல அந்த பெண்ணோட மூத்த சகோதரர் தான் கைதாகி இருக்காங்க. இருந்தாலும் பெண்ணோட அறையிலிருந்து ஒரு கடிதம் ஒன்னையும் போலீசார் மீட்டிருக்காங்க. அந்த கடிதத்துல பெண்ணோட தாய் தான் என்ன கொலை செஞ்சாங்க அப்படின்ற மாதிரி அந்த கையெழுத்துல இருப்பதாகவும் சொல்லப்படுது. இருந்தாலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இருக்கார் இல்லையா, மூத்த சகோதரர், அவருக்கும் போலீசாருக்கும் தெரியப்படுத்துற வகையில் அந்த கடிதம் எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதனால போலீசார் மேலதிக விசாரணைகளை தீவிரமா நடத்திட்டு இருப்பதாகவும் சொல்லப்படுது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.